எல்லோருக்கும் வணக்கம். இன்று gst சட்டத்தில் புதிதாக நியூ gst registration விண்ணப்பித்தவர்களுக்கு அவர்களது gst number approval செய்யப்படும். அதை நீங்கள் மெயிலில் பார்த்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் உங்களது முகவரி சரியாக இருக்கிறதா என்பதற்காக welcome என்று சொல்லப்படுகின்ற gst registration பதிவு செய்தவர்களுக்கு gst அதிகாரிகள் அந்த முகவரிக்கு அனுப்புகிறார்கள். ஆகவே உங்களது அருகில் உள்ள அஞ்சலகம் அல்லது அஞ்சலக ஊழியரிடம் தெரியப்படுத்தவும். ஏனென்றால் இது உங்களது முகவரிக்கு அனுப்பப்படும் கடிதம். ஆகவே இந்த கடிதம் உங்களுக்கு வரவில்லை என்றால் திரும்பவும் நீங்கள் இல்லை என்று அந்த குறிப்பிட்ட சர்க்கிள் அதிகாரிக்கு திரும்பவும் அந்த கடிதம் கிடைத்தால், ரிட்டர்ன் லெட்டராக கிடைத்தால் உங்களது பதிவு சான்று எண் வழங்கப்பட்டது அது ரத்து செய்யப்படும், சஸ்பெண்ட் செய்யப்படும். ஆகவே புதிதாக விண்ணப்பித்த வணிகர்களுடைய கவனத்திற்கு மிக முக்கியமான தகவல் இது. ஏனென்றால் புதிதாக GSTயில் அன்றாடம் ஒவ்வொரு மாற்றங்களும் வந்து கொண்டே இருக்கின்றன. புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல்களும் சூழ்நிலைகளும் இது வரி ஆலோசகர்கள் மற்றும் GSTகளுக்கு மட்டும் கிடையாது, வணிகர்களுக்கும் தான். ஆகவே புதிய புதிய சட்டங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கிறது GSTயில். ஆக ஒரு gst எண் பெறுவது என்பது பாஸ்போர்ட் பெறுவதை விட மிகவும் சிக்கலான காரியமாக தற்போது நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அடிப்படையில் சொல்கிறோம். ஏனென்றால் உடனடியாக gst வந்த புதில் ஒரே நாளில் gst வழங்கினார்கள். ஒரு வாரத்தில் கிடைத்தது, 10 நாட்கள் கிடைத்தது. தற்போது அவைகள் என்பது புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு அவர்களுடைய ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் ஏற்ற வேண்டும், அது சரியாக இருக்க வேண்டும், OTP செல்ல வேண்டும், பேன் கார்டு செக் பண்ண வேண்டும், PAN number, permanent account number, ஆக இன்கம் டாக்ஸை செக் பண்ண வேண்டும். இப்படி பல்வேறு விஷயங்களும் பார்த்து தெரிந்து கொண்டுதான் நாங்கள் gst புதிதாக உள்ளவர்களுக்கு செய்ய வேண்டும். இதில் ஏதேனும் தவறு இருந்தால் இந்த அப்ளை செய்த வரி ஆலோசகர்களோ அல்லது GSTகளோ மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்போதைய gst சட்டம் உள்ளது. ஆனால் அதிகாரிகளுக்கு விதிவிலக்கு. இது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. சட்டம் என்றால் அனைவருக்கும் ஒரே மாதிரி தான் பார்க்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். ஒரு தவறு என்றால் அதில் சிக்கியுள்ள அனைவருமே மாட்ட வேண்டும் அல்லது அனைவருமே விடுபட வேண்டும். இதில் அதிகாரிகளுக்கு என்று எந்த விதமான பாகுபாடும் காட்டக்கூடாது என்பதுதான். ஏனென்றால் வரி செலுத்துபவர்களை விட வரி ஆலோசகர்கள் மற்றும் GSTக்கள் வாங்கி வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு என்பது இந்த புதிய gst சட்டத்தில் தவறு. அதிக பொறுப்பு ஆபத்தானவை. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.